வணக்கம் நேயர்களே. இன்று அடுத்ததாக லக்ன யோக அதிபதிகள் திசையின் வரிசைகள் சிம்ம லக்னத்திற்கு யாரெல்லாம் யோகத்தை தரும் மிகவும் தருபவர்கள். ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், நம்ம வந்து நார்மலாக ராசி பலன்கள் தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. ராசி வேற, லக்னம் வேற. லக்னம்தான் முக்கியமான ஜாதகத்தில் முக்கியமான உயிர்னு சொல்லணும். ராசிங்கிறது சந்திரன், மனதுக்காரகன். சந்திரனுங்கிறது உங்கள் நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கிறது தான் சந்திரன். அந்த நட்சத்திரத்தில் இருந்து தான் திசைகள்ங்கிறது ஸ்டார்ட் ஆகும். இப்போ நீங்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சந்திர திசை ஸ்டார்ட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் பூர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிற திசை வந்து சுக்கிர திசை ஸ்டார்ட். இந்த பூர நட்சத்திரம் மகம் பூரம் உத்திரம்ங்கிறது சிம்ம லக்னத்தில் வருகிற நட்சத்திரம். இந்த சிம்மங்கிறது ஒரு நெருப்பு ராசி, ஒரு ஸ்திர ராசி. இந்த லக்னம் லக்னம்ங்கிறது எப்படின்னா, நீங்கள் பிறக்கிறப்ப சூரியன் ஆவணி மாதம் சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கும். நீங்கள் ஆறு டு எட்டு பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கும். ஆறு டு எட்டு நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய லக்னம் வந்து அதே சிம்ம லக்னத்திலேயே இருக்கும். எட்டு டு பத்து இருந்தீங்கன்னா உங்கள் லக்னம் வந்து கன்னி லக்னம் ஆகும். இப்போ நீங்கள் ஐப்பசி மாதம் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய லக்னம் வந்து ஆறு டு எட்டில் நீங்கள் பிறந்திருக்கீங்க ஐப்பசி மாதம்னா உங்களுடைய லக்னம் வந்து துலா லக்னம் ஆயிரும். ஸோ எந்த இடம் வந்து உங்களுடைய லக்னம்ங்கிறதோ அதுதான். இங்கே வந்து நம்ம சிம்ம லக்னம் ஒன்றுன்னு பார்க்குறோம்னா உங்களுடைய லக்னம் வந்து அதுதான் முக்கியம். திசைகள் எல்லாமே பார்த்தோன்னா இந்த லக்னத்திற்கு தான் நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ராசிங்கிறது அன்றன்றைய நாள் பலன்கள், கோச்சார பலன்கள். இப்போ சிம்ம லக்னத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த சிம்ம லக்னத்துக்கு யாரெல்லாம் யோகர், யாரெல்லாம் சுபர், யாரெல்லாம் பாதகாதிபதி, யாரெல்லாம் மாரகத்தை கொடுக்கிறவர்கள், அதுதான் நம்மளுடைய முக்கியமான இதாக இருக்கணும். இப்போ எல்லா சிம்ம லக்னத்துக்காரங்களும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கல, கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். சிம்ம லக்னம்னாலே ஒரு ஸ்திர லக்னம், நெருப்பு ராசி, நெருப்புக்குண்டான இது. ஸோ பவர்ஃபுல்லான அவங்க. ஸோ சூரியன் தான் அவங்களுடைய ஒரே வீட்டுக்காரகன். சூரியன் தான். சூரியன் வந்து அவங்களுக்கு எங்கே இருக்கிற அமர்ந்திருக்கிறாங்களோ அவன் வந்து என்ன ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், எந்த ஒரு லக்னாதிபதியும் அந்த வீட்டுக்காரர்களை கெடுதல் செய்ய மாட்டார். அந்த வகையில் சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதியாகிற சூரியன் வந்து அந்த வீட்டுக்கு மிகவும் நல்லவர். ஸோ அவன் எந்த இடத்துல இருந்தாலும் சூரிய திசை வந்து நல்லதைத்தான் செய்யும். சூரியன் வந்து ஒன்றுலையோ ஐந்துலேயோ ஒன்பதுலேயோ இருந்தால் ரொம்ப நல்லது.
அதை விட்டு மூன்றாம் இடமான துலாத்தில் இருந்துன்னா நீசமாகிறது. லக்னாதிபதி நீசமானால் நல்லதல்ல. அதே மாதிரி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தாலும் நல்லதல்ல. ஆறுங்கிறது வந்து மகர வீடு, எட்டுங்கிறது வந்து குருவுடைய மீன வீடு, பனிரெண்டுங்கிறது சந்திரனுடைய கடக வீடு. ஸோ இந்த இடங்களில் மறைந்தாலும் சுமார் தான். லக்னாதிபதி மறைந்து விட்டால் அவங்களது பலன்கள் குறைந்துவிடும். ஸோ இந்த சூரிய திசை இந்த அஞ்சு ஒம்பது இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லாயிடில் நாலு ஏழு பத்து இந்த இடங்களில் இருந்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ சூரிய திசை வந்து ஒரு நல்ல திசையாக இந்த சிம்ம லக்னத்திற்காரனுக்கு அமையும். அடுத்ததாக புதன் இரண்டாம் இடத்துக்குடைய தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கிறது வந்து குடும்பம். அவன் தான் பதினோராம் இடத்துக்கும் அதிபதியாகின்றான். ஸோ ரெண்டு பதினொன்று கிடையாதுனால புதன் வந்து ஓவராலாக இதை வந்து எப்படின்னா சிம்ம லக்னத்திற்கு வந்து புதன் வந்து நண்பனும் கிடையாது, ஒரு இது ஒரு இது ஒரு குரூப். புதன், சனி, sukiran இவங்கெல்லாம் ஒரு குரூப். செவ்வாய், குரு இவங்கெல்லாம் ஒரு sukiran, சூரியன் இவங்கெல்லாம் ஒரு சுக் குரூப். ஸோ இது வந்து ஆப்போசிட் குரூப்புங்கிறதுனால புதன் வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லது செய்ய மாட்டாப்புல. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். இருந்தாலும் புதன் வந்து இவங்களுக்கு நல்லது தான், ரொம்ப நல்லது செய்யாட்டாலும் நல்லது செய்யும். ஏன்னா ரெண்டு கூடியவனுங்கிறதுனால அவன் நல்ல இடத்துல இருந்திருந்தா நல்லது, மிகவும் மறைந்திருந்தாலும் கெட்டது தான். ஸோ புதன் வந்து இவங்களுக்கு ரெண்டு பதினொன்று கூடியவனாகி விடுகிறான். ஸோ அது வந்து ஒரு பாவர் தான் இவங்களை பொறுத்த மட்டுக்கும், அது ஒரு பாவர் தான். ஸோ புதன் திசை வந்து ஒரு சுமாரான திசை, ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் புதன் புதன் திசை நடந்தால் இவங்களுக்கு. அடுத்ததாக மூணு கூடிய சுக்கிர திசை. sukiran வந்து மூணு பத்து கூடையவன் ஆகிறான். மூணு பத்து கூடையவன் வந்து மூணு வந்து தைரியம், வீரியம், முயற்சி செய்யும் ஸ்தானங்கள். பத்துங்கிறது வந்து தொழில், கர்மம் இதெல்லாம் செய்யக்கூடியது. ஸோ மூணு பத்து கூடையவன், அதுவும் sukiran வந்து இவங்களுக்கு ஒரு பாவர் தான். ஸோ மூணுலேயே ஆட்சியாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய முயற்சிகள் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அவங்களுடைய சகோதரர்கள் வெளியில் சகோதரர்கள் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ பத்தில் வந்து பத்தும் அவங்க ஆட்சியாக இருக்கிற இடம்தான். ஸோ இந்த மூணு பத்தில் இருக்கிற sukiran வந்து இவங்களுக்கு ஒரு பாவர் தான். ஏன்னா சூரியனுக்கு sukiran வந்து ஒரு பகை வீட்டுக்காரன், அது பாவமாக பாவர் தான். அதனால் சுக்கிர திசை வந்து இவங்களுக்கு சுக்கிர திசை வந்துருச்சு நமக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னுலாம் கிடையாது. சுக்கிர திசை இவங்களுக்கு அவ்வளோ நல்லது செய்யாது, ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான் இவங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் சுக்கிர திசை வந்து இவங்களை ரொம்ப கெடுதல் பண்ணாது, ஓரளவுக்கு ஓகே சுக்கிர திசை. அடுத்ததாக நாலு ஒம்பது கூடிய செவ்வாய் திசை மிகவும் யோகமான திசை என்றால் அவர் சிம்ம லக்னத்திற்காக மிகவும் யோகமான திசை என்றால் செவ்வாய் திசை தான். ஏன்னா செவ்வாய் வந்து வீடு, வண்டி, வாகனம், குடும்பம் இதற்கெல்லாம் பொறுப்பாகிறார். ஒன்பது வந்து பாக்கியாதிபதி. ஸோ இந்த நாலு ஒன்பது குடையவன் பாக்கியாதிபதிங்கிறதுனால மிகவும் யோகமான திசையாக செவ்வாய் திசை வரும். செவ்வாய் வந்து மறையாமல் நீசமாகாமல் இருந்து விட்டால், நீசம்ங்கிறது கடகத்தில் நீசமாகும், மறைகிறது வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து விடும். இந்த மறையாமலும் நீசமாகாமல் இருந்து விட்டால் செவ்வாய் வந்து சிம்ம லக்னத்திற்கு மிகவும் யோகமான திசை. அந்த திசையில தான் உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி பாக்கியத்தை கொடுக்கிற திசையும் அதுதான். இந்த செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்துலையோ இல்லாட்டி ஒன்பதாம் இடத்துலையோ அமர்ந்திருந்தால் மிகவும் நன்று. லக்னத்தில் அமர்ந்திருந்தாலும் நன்று தான். ஸோ ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருந்திருந்தால் நல்ல. நாலு ஏழுல ஓகே, நாலு ஏழு பத்து, பத்து பத்து வந்து sukiran வீடு. sukiran வீடு இல்லாமல் இருந்தாலும் செவ்வாய் வந்து ஓகே தான். ஸோ செவ்வாயோட திசையும் இவங்களுக்கு மிகவும் யோகமான திசையாகத்தான் அமையும். அடுத்ததாக குருவோட திசை. குரு வந்து இவங்களுக்கு ஐந்து எட்டுக்குடையவராகிறார். ஐந்து எட்டுக்குடையவன் சுபர். ஒரு எட்டு குடையவனுங்கிறது ஒரு பாவி இருந்தாலும் ஐந்து குடையவர் முழு சுபராக ஐந்தாம் இடத்துல வந்து அவருக்கு சுபர் தன்மை அவங்களுக்கு இருக்கும். எட்டாம் இடம்ங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம். ஸோ அதனால சு sukiran வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் குரு திசை வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் டு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் இவங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கும். அதனால குரு திசை வந்து மிகவும் மோடுதல் கிடையாது. ஏன்னா செவ்வ சூரியனும் சு குருவும் நண்பர்கள். அதனால உறுதியாக அது ஒரு நன்மையான திசையாக தான் அமைந்துவிடும். ஸோ குரு திசை வந்து இவங்களுக்கு ஐந்து குடைய பூர்வ புண்ணியம், குழந்தை பேரு இவங்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து ஐந்து குடையவன். எட்டு குடையவன் வந்து ஆயுள், மர்ம வரவுகள் இதெல்லாம் இருக்கிறது. ஸோ எட்டு குடையவன் வந்து கெட்டாதாலும் ஐந்து குடைய திசை வந்து மிகவும் நன்றாக இருக்கும். ஸோ அதனால சரி குரு திசை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கும். அடுத்ததாக ஆறு குடைய ஆறு ஏழு குடையவன் சனி. ஆறு ஏழு குடையவன் சனின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து சனி வந்து முழு பாவர். சனி வந்து அவ்வளவு நல்லது செய்யாது. சனி வந்து ஆறு ஏழுல இருந்துச்சுன்னா அது மிகவும் நல்லதாக இருக்காது. ஸோ அது அமைந்த இடங்களை பொறுத்து சனி திசை வந்து சுமாராகத்தான் செய்யும். சனி திசை சனி அதாவது சூரியனும் சனியும் தாய் தகப்பனும் மகனும். ஸோ அவர்கள் வந்து எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ சனி வந்து அவங்களுக்கு ஒரு முழு பாபர். ஸோ அவங்களுக்கு நல்லது செய்யாது. ஸோ இப்படி பார்த்தோம்னா இவங்களுக்கு என்ன திசைகள் நல்லது செய்யும்? செவ்வாய் திசையும் குரு திசையும் மிகவும் நன்றாக இருக்கும். அதே மாதிரி ஸ்திரலக்னத்திற்கு வந்து பாதகாதிபதி ஒன்பது குடையவன் பாதகாதிபதி, ஒன்பது குடையவன் செவ்வாய் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நல்லது செய்யும். அதே மாதிரி மூணு எட்டு குடைய மூணு குடையவன் sukiran வந்து இவங்களுக்கு மாரகத்தை, ஸ்திரலக்னத்திற்கு மூணு எட்டு குடையவன் மாரகம். சுக்கிரனும் குருவும் மாரகத்தை கண்ட ஒப்பான கண்டங்களை கொடுக்கிறார்கள் அந்த திசைகள் அந்த புத்திகள் வர்றப்ப.
ஸோ ஓவராலாக எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம லக்னத்திற்கு செவ்வாயும் குருவும் மிகவும் நண்பர்கள். குரு வந்து ஈவன்தோ மாரகத்தை கொடுக்கிறவனா இருந்தாலும் அவன் நன்மையை செய்வார்கள். பாவர்கள் எடுத்துக்கிட்டா sukiran, sani, புதன் இவங்கெல்லாம் பாவர்களாக வருவார்கள். பாவர்கள் அந்த திசையில் மிகவும் சுமாரான பலன்கள் இருக்கும். பாதகாதிபதி எடுத்துட்டோம்னா செவ்வாய் பாதகாதிபதி, பாதகாதிபதியாக இருந்தாலும் அந்த திசை அவங்களுக்கு நல்ல திசையாகத்தான் இருக்கும். சில சில சின்ன பாதகங்களை செய்து கொண்டு இருக்கும். இப்படிலாம் பார்த்துட்டு இருந்தோம்னா ஸோ நமக்கு எப்பதான் நல்லது நடக்கும் அங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரலாம். இந்த திசைகள் செவ்வாய் திசை குரு திசை மட்டும்தான் நடக்குமா? அப்படிலாம் கிடையாது. இந்த திசை, இந்த புத்திகள் மற்ற எந்தெந்த திசையில் அந்த புத்திகள் வந்தாலும் அந்த புத்திகள் செவ்வாய் குரு புத்தி வந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ரெண்டாவது, அது மட்டும் அல்லாமல் இந்த செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் அல்ல குரு நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த நட்சத்திரத்துல எந்த ஒரு கிரகம் அமைந்திருந்தாலும் மிக்க யோகா இது நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த யோக நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்ததுனால் அந்த கிரகங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சனி வந்து செவ்வாயோட நட்சத்திரமாக குருவோட நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லது நடந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி சூரிய நட்சத்திரம்னா கார்த்திகை உத்தரம் உத்திராடத்துல அமர்ந்திருந்தாலும் எந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் யோக நட்சத்திரங்கள், ஸோ அதுக்கும் யோகத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே உங்களுக்கு வந்து சூரியன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் யோக திசை. இந்த திசைகள் நடக்கிறப்ப மிகவும் யோகமாக இருக்கும். இந்த புத்திகளும் செவ்வாய், குரு, சூரிய புத்தி இதில் எது நடந்தாலும் யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த திசைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முன்னேற்றமான காலமாக அமைந்துகிட்டு இருக்கும். ஸோ மற்ற திசைகளில் வந்து எந்த இடத்துல அமர்ந்திருக்கு இந்த கிரகங்கள், ஆறு எட்டு பன்னிரெண்டுல அமர்ந்திருக்கா, அதோட எத்தனை கிரகங்கள் கூட்டு சேர்ந்திருக்கு, இந்த செவ்வாயும் குருவும் பார்வை இருக்குதா, இந்த குரு பார்வை இருக்குதா இருந்தால் உங்களுக்கு அந்த புத்திகளும் நல்லா தான் இருக்கும். முக்கியமாக இந்த sukiran, sani, புதன் இவங்கள் வந்து மறைந்திருந்தால் உங்களுக்கு நன்மையே. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு உங்கள் லக்னத்திலேயோ மற்ற இடங்கள்ல அஞ்சுலேயோ ஒம்போதுலேயோ உட்கார்ந்துருந்தா மிகவும் சுமாராக தான் இருந்துகிட்டு இருக்கும். மற்ற இடங்கள்ல இருந்து மறைந்தோ இருந்துருந்துச்சுன்னா ஓகே, நல்லது தான். ஸோ ஆகவே சிம்ம லக்னத்திற்காரர்களுக்கு செவ்வாய், குரு, சூரியன் இவங்கெல்லாம் வந்து ஒரு முழு யோகத்தை கொடுக்கிறவர்கள். ஸோ அந்த திசைகள் வந்தால் உங்களுக்கு ஒரு யோகமான திசையாக அமையும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய மேலே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உறுதியாக உங்களுக்கு பதில் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.